அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளை உஷாராக இருங்கள். இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தற்போது வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு புதிய அறிவிப்புகள், பல புதிய மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் விதிமுறைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சாலை விபத்துகளை தடுப்பதற்காக வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் பல்வேறு புதிய விதிமுறைகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் முதல் கட்டமாக ஒரு பகுதியாக விதிமீறல் வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வராங்க. முதலில் சாலையில் சந்திப்புகளில் நின்றவாறு அபராதம் விதிக்கப்பட்டு வந்த போலீசார் தற்போது ஆங்காங்கே நவீன கேமராக்களை பொறித்து கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவாறு அபராதம் விதிக்கப்பட்டு வருகின்றனர். அபராதம் தொடர்பான தகவல்கள் வாகன ஓட்டிகளின் செல்போனுக்கே அனுப்பி வைக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தானியங்கி கேமராக்கள் விதிமீறல் வாகன ஓட்டிகளை அடையாளம் கண்டு தானாக அபராதம் விதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் விதிகளை மீறியது எப்படி என்பதை தெரியப்படுத்தும் விதமாக புகைப்படத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்படுகிறது. அடுத்த கட்டமாக அபராதம் விதிக்கும் முறையில் ஏஐ தொழில்நுட்பம் நுட்பத்தை சென்னை போலீஸ் காவல்துறையினர் தற்போது அறிமுகப்படுத்தி வருகின்றனர். முதல் கட்டமாக சென்னை இவிஆர் சாலை, அண்ணா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலயமாக பதிவு செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். சென்னையில் மேலும் இருநூறு கேமராக்கள் விரைவில் பொருத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் தற்போது கூறுகையில், தானியங்கி கேமரா உட்பட பல்வேறு கேமராக்கள் சாலையில் பல்வேறு பகுதிகளில் பொருத்தப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பதிவாகும் விதிமீறல் காட்சிகள் வாகன ஓட்டிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இதன் துல்லியத்தன்மை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் மேலும் பலத்த பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இனி வாகன ஓட்டிகள் விதிமீறலில் ஈடுபட்டால் தப்பவே முடியாது. இதனால் விதிமீறல் ஈடுபட்டால் அபராதம் விதிக்கப்படுவது உறுதி என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி மீண்டும் விபத்துகளை குறைப்பதற்காக பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக வாகன ஓட்டிகளுக்கு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக வாகன ஓட்டிகள் விதிமீறல் ஈடுபட்டால் அவர்களுக்கு அவரோட செல்போன் எண்ணிற்கே உடனடியாக புகைப்படத்துடன் கூடிய அபராத தொகை கட்ட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.